வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது அறத்துப்பால்ல உள்ள 7வது அதிகாரமான மக்கட்பேறுல உள்ள 2வது குறள். முதல்ல இருந்து பார்த்தோம்னா 62வது குறள். சரி, இதுக்கான கதையை பார்க்கலாம். சேரன், செழியன், சேந்தன் இந்த 3 பேரும் மக்கட் செல்வன் அப்படிங்கிற ஊர்ல ஒரு பெரியவரை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பெரியவர் சொல்றாரு, இந்த ஊர்ல சிறந்த பண்பாளரான செல்வனுடைய பிள்ளைகள் எல்லாருமே அறிவிலையும் பண்புலையும் சிறந்தவங்க. அதனால இந்த ஊருக்கு மக்கட் செல்வன் பேர் வச்சோம். முத பையன் அறிவு ரொம்ப அறிவாளி, இரண்டாவது பையன் பாரி ரொம்ப பண்புடையவன். அந்த பண்புல சிறந்த பாரிய மிஞ்ச யாருமே இந்த ஊர்ல இல்ல. ஒரு நாள் பாரி வந்து இந்த ஊர்ல போய்கிட்டு இருந்தான். போய்கிட்டு இருக்கும்போது ஒரு பெரியவர் பாரியின் வண்டி மீது வந்து இடிச்சிட்டாரு. இடிச்சது அந்த பெரியவரோட தப்பு, ஆனா அடிபட்டது அந்த பெரியவருக்கு தான். ஆனாலும் அதெல்லாம் சட்டை பண்ணாம பாரி என்ன பண்ணா, அவரை மருத்துவமனையில கொண்டு போய் சேர்த்து முதலுதவிலாம் பண்ணி தகுந்த சிகிச்சையும் அளிச்சு அவருடைய வீட்டுக்கு தகவல் சொல்லி அப்புறம் அந்த காரையும் சரி செஞ்சே கொடுத்தான். மத்தவங்களா இருந்தா அப்படியே விட்டுட்டு போயிருந்திருப்பாங்க அந்த பெரியவரை. இது இந்த பாரியின் பண்புக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். இந்த மாதிரி நிறைய எடுத்துக்காட்டு சொல்லிட்டே போகலாம். அந்த மாதிரி பண்புடைய பாரி இந்த ஊர்ல இருக்கிறது இந்த ஊரு மக்களுக்கே சிறப்புன்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் சொல்றாரு. இத சேரன், செழியன், சேந்தன் 3 பேரும் கேட்டுட்டு இருக்காங்க. இத திருக்குறள் என்ன சொல்லுதுன்னா, எழு பிறப்பும் தீயவை தீண்டா பழி பிறங்கா பண்புடை மக்கட்பெறின். பொருள் என்னன்னா, பழிக்கப்படாத நல்ல பண்புடைய மக்கள் செல்வங்களை பெற்றால் 7 பிறவிகளிலும் எந்த தீமையும் தீண்டாது. மீண்டும் நாளைக்கு அடுத்த குறளுக்கான கதையில சந்திக்கலாம். நன்றி.